அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களை Elamparithi. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது தங்கலான் படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். தங்கலான் படம் வந்து ஒரு வரலாற்று ரீதியான ஒரு திரைப்படம். அதாவது கேஜிஎஃப்ல நடக்கக்கூடிய ஒரு கதைக்களம், அங்கே தங்கத்தை எடுக்கக்கூடியது தான் அந்த கதை. அந்த கதையிலிருந்து தொடங்குது இந்த படத்தோட வரலாறு. முத முதல்ல வந்து யார் தங்கத்தை எடுத்தாங்க, நிலம் வழக்கமாக வந்து ரஞ்சித் அவருடைய அரசியலில் நிலம் பற்றிய குறிப்புகள் வந்து நிறைய இருக்கும். நிலம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது, யார்கிட்ட இருந்து புடுங்கப்பட்டது, யாரெல்லாம் அடிமைப்படுத்தியிருந்தாங்க, யாரெல்லாம் சுயநலவாதியாக இருந்து நம்மளை அடிமைப்படுத்தினாங்க அப்புறம்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து காட்டக்கூடிய ஒரு இயக்குனர். அது மாதிரி வந்து இந்த படத்துல வந்து அதே வேலையை செஞ்சிருக்காரு. ஆனால் அவர் பேச வேண்டிய அரசியலை ரொம்ப நுணுக்கமாகவும் ரொம்ப பிரச்சாரம் ரெடியாக இல்லாத மாதிரியும் வந்து இந்த படத்தை வந்து எடுத்திருக்காரு. அதுதான் வந்து இந்த படத்தோட ஹைலைட்டாக நான் பார்க்குறேன். இதுல இருக்கிற அத்தனை கதாபாத்திரங்களும் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லணும். அவ்வளோ அற்புதமாக தத்ரூபமாக அந்த படத்தை வந்து எடுத்திருக்காரு ரஞ்சித் அவர்கள். அதுல குறிப்பாக வந்து விக்ரம் அந்த நடிப்பு அரக்கன்னு சொல்லுவோம்ல, நம்ம வழக்கமா வெவ்வேறு மொழிகள் படத்துல வந்து பிரமிப்பா பார்த்து அடாடா அந்த படம் அப்படிடா இப்படிடா அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு தமிழ் படத்துல இப்படி ஒரு படத்தை வந்து பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமா ஒரு பிரமிப்பா அதுல இருக்கிற அத்தனை கதை நாயகர்களும் வந்து வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த விக்ரம் போன்ற ஒரு நடிப்புக்கு வந்து தீனி போடுற ஒரு வேலையை வந்து ரஞ்சித் வந்து பார்த்திருக்காரு. நடிப்புக்கு தீனி கேட்டு கேட்டு நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் வந்து விக்ரம். அப்படி இந்த அவருக்கான தீனியை வந்து இந்த படத்துல பா ரஞ்சித் அவர்கள் வந்து போட்டிருக்காருன்னு சொல்லலாம். அட்டு நடிப்புல பிச்சு எடுத்திருக்காங்க, என்னையா நடிப்பு அப்படின்ற மாதிரி வந்து ஒவ்வொரு சீனும் பார்க்க பார்க்க இருந்துச்சு. ஒரு சமூக வலைதளம் கூட சில விமர்சனங்களை வந்து பார்த்தேன். என்னன்னா படத்துல சரியா வசனம் புரியல, அது வந்து லைவ் ஸ்கோரா லைவ் ரெக்கார்டிங் வந்து பண்ணிருக்காங்க. அங்கேயே டப்பிங்லாம் பண்ணாம லைவ் ஸ்கோர்ல வந்து பண்ணிருக்காங்க. அதுல வந்து நிறைய வசனங்கள் புரியல அப்படின்ற மாதிரியான நிறைய விமர்சனங்களை வந்து நான் பார்த்தேன். ஆனா எனக்கு அப்படி தோணலை. ஒருவேளை மாத்திருக்காங்களோ, ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்காங்களாங்கிறது தெரியல. ஆனா நான் படம் பார்க்கும்போது அவங்க ஒவ்வொரு கதை, ஒவ்வொரு கருத்தும், ஒவ்வொரு வசனமும் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன், நல்லா தான் இருந்துச்சு. மாத்திருப்பாங்களோன்னு தெரியல நினைக்கிறேன். ஆனா அந்த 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 பிரச்சனை இப்போ இல்லை. இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, கிட்டத்தட்ட படம் ரிலீஸ் ஆகி ஒரு எட்டு நாள் ஆச்சு, 8 நாளைக்கு மேலே ஆச்சு. இன்னைக்கும் அந்த படத்துக்கு வந்து கூட்டம் வந்து குறையில, அவ்வளோ கூட்டம் இருக்கு. ஒரு வரலாற்று ரீதியான படைப்பை எடுக்கும்போது ரொம்ப கவனமா எடுக்கணும். அதுல வந்து எங்கேயுமே தவறு நடந்தக்கூடாது அப்படின்றத வந்து கரெக்டாக வந்து பார்க்கணும். இல்லைன்னா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. பொதுமக்கள் வந்து பொதுஜன மக்கள் வந்து இதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்க சொல்ல இந்த படம் வந்து ஒரு தரமான படம்னு சொல்லலாம். இசையமைப்புல வந்து ஜிவி பிரகாஷ் வந்து ஒரு இடத்த சொல்லுவார், அதாவது ஆயிரத்தில் ஒருவன் வந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு பேசப்பட்டது, அது எவ்வளவு வலிகளா இருந்துச்சு. ஆனா இந்த படத்துக்கு வந்து அப்பயே பேசப்படும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு வந்து இருக்கு. ஒவ்வொரு இசையும் வந்து நான் தேடி தேடி வரலாற்று ரீதியாக தேடி தேடி நான் கண்டுபிடிச்சி இதை வந்து புதுசாக வந்து போட்டிருக்கேன். அதனால வந்து கண்டிப்பாக மக்கள் இதை ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுபடியே வந்து நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஒவ்வொரு இசையும் அவ்வளோ அற்புதமாக, பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆகட்டும், அந்த படத்துல வர பாட்டுக்கெல்லாம் வந்து அந்த ஜாக்கெட் கொடுத்ததுக்கு அப்புறம் வர பாட்டு மினிக்கி மினிக்கி சாங்லாம் வந்து எந்திரிச்சு நின்று ஆட வைக்கக்கூடிய ஒரு வேலையை பார்த்துருக்கேன்னு சொல்லலாம். அவ்வளோ அந்த இசையும் இல்லாமல் நம்ம பாரம்பரிய இசையா இருக்கிற மாதிரியா அந்த படத்துல வந்து அந்த இசை வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம தங்கலான் பாட்டுலாம் வந்து இந்த கோஸ் பம்ப்ஸ், அந்த ஒரு தங்கலான் அப்படின்ற பாட்டுலாம் வந்து நம்மளை வந்து ஒரு பிரமிப்பக்கிற அளவுக்கு இருந்துச்சு. படம் லென்த்தாக தான் போணுச்சு. ஆனா அந்த படத்தோட டிராவல் பண்ண வைக்கிறாங்க. அதுதான் இயக்குனர் பண்ண சக்சஸ். இல்லைன்னா நம்ம கதையை விட்டு வெளியே போயிடுவோம், வேற எங்கேயோ போயிடுவோம். சார், நீ தானே படத்துக்கு வந்த, எப்படி இருந்துச்சு படம்?
நல்லா இருந்துச்சு.
ஒரு தங்கலான் படத்துல வந்து அந்த இசையெல்லாம் வந்து அப்படியே பயங்கரமா இருந்துச்சு. ஒவ்வொருத்தர் நடிப்பும் காரின்னு சொல்றாங்களே, அவங்க தான் வந்து கடைசியில வந்து ஹீரோயின். அந்த கதாபாத்திரம்லாம் வந்து அடிச்சுக்கவே முடியாது. விக்ரமோட தாத்தா பாட்டன் பூட்டன் காலத்துல இருந்து வர்ற எல்லா கதைகளும் வந்து அருமையா இருந்துச்சு. ஒரு படைப்பு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் படம் பார்க்குறோம் அப்படின்னா அந்த படத்தை விட்டு நம்ம வெளியே வரவே கூடாது. அந்த படத்துக்குள்ளேயே டிராவல் பண்ணி வைக்கணும். நம்ம அந்த கதாபாத்திரத்துல இருக்கிற மாதிரி இருந்துட்டாவே படம் வந்து மேக்ஸிமம் சக்சஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த 2 மணி நேரம் வந்து நம்ம எங்கடா படம் எப்படா முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துக்கு போயிடவே கூடாது. என்னடா கதை தலைவலிக்குது அப்படின்ற மாதிரி கொண்டு போயிடக்கூடாது. அந்த அந்த இடத்த நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம அழகா வந்து இயக்குனர் வந்து சூப்பரா கொண்டு போயிருக்காருன்னு சொல்லலாம். ஒரு அற்புதமான படைப்பா வந்து நான் இந்த படத்தை பார்க்குறேன். கண்டிப்பா இந்த படத்துக்கு நிறைய விருதுகள் வந்து கிடைக்கணும். அப்படி கிடைக்கணுங்கிறதுக்காக இருக்கல, இருந்தாலும் வந்து விக்ரமுக்கு அந்த இவங்க பார்வதிக்கெல்லாம் வந்து நான் சொல்லிட்டே ஒவ்வொரு கேரக்டரும் வந்து அவ்வளோ அற்புதமா வந்து படைச்சிருக்காங்க. பார்த்து பார்த்து நுணுக்கமா அந்த அவ்வளோ கடினமா அவ்வளோ வேலைப்பாடுகளை வந்து நுணுக்கமா வந்து செஞ்சிருக்காங்க. அந்த மேக்கிங் வீடியோலாம் பார்க்கும்போது அடடா விக்ரம போட்டு உண்மையாலுமே கொடுமைப்படுத்திருக்காரு போலப்பா அப்படின்ற மாதிரி வந்து இந்த கதையை வந்து கொண்டு செல்றாங்க. உள்ளபடியே வந்து தங்கலான் ஒரு அருமையான ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம். மக்கள் கூட்டம் வந்து இன்னமும் குறையல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு படம். வாய்ப்பும் நேரமும் இருந்தால் அந்த படத்தை போய் பார்த்துருங்க. விமர்சனங்கள் ஒரு பக்கம் என்ன நிறைய விமர்சனங்கள், ஆனால் கதையை வந்து அற்புதமாக வந்து படைச்சிருக்காரு. கடின உழைப்பால் படைச்சிருக்காரு. கேஜிஎஃபோட உண்மையான வரலாறு என்னங்கிறத வந்து ஒரு ரியலா வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு அடுத்த படத்தை வந்து உங்களை பக்கத்து உங்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்களை சந்தன காற்று ஜன்னல் பேசணும் சரித்த நாளை உங்களை பேசுறேன். டடா, பாபாய், சியூ.